வணக்கம். நாங்கள் வலுவிழந்தோரை தாங்குவோம் அமைப்பு சுவிஸ். இன்றைய தினம் வவுனியா பிரதேசத்தில் காத்தா சுந்தகுளத்தை சேர்ந்த நிசாந்தன் பவித்ரா குடும்பத்தினருக்கு வலுவிழந்தோரை தாங்குவோம் அமைப்பு ஊடாக புது வீடொன்று கட்டி இன்று அவர்களுக்கு கையளிக்கும் நிகழ்வு நடைபெறுகின்றது. இவ்வீட்டினை இக்குடும்பத்துக்கு கட்டி வழங்கிய வலுவிழந்தோரை தாங்குவோம் அமைப்பு சுவிசினருக்கு நாங்கள் முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் என்னென்னா இந்த வீடை வந்து சென்ற சந்திரபால ஐயா அங்கு வவுனியாவுக்கு நேராக வருகை தந்திருந்தார். வருகை தந்தபோது இவர்கள் அவரை சந்தித்து தங்களோட வீட்டு நிலைமைகள், பிரச்சனைகள், தங்களோட கஷ்டங்களை எடுத்து கூறினார்கள். அவர் நேரடியாக வந்து இவர்களோட வீட்டு நிலைமையை பார்த்துட்டு தற்போது தங்களிடம் பணம் இல்லை, தான் திருப்பி நாட்டுக்கு சென்று ஏழுமண்டா உங்களுக்கு கட்டித்தாரன் என்று சொல்லியிருந்தார். அதற்கமைய அவர் இந்த வீட்டினை இந்த குடும்பத்துக்கு கட்டி வழங்கி இருக்கின்றார். இந்த வீடினை கட்டுவதற்கு உதவி வழங்கிய சுவிஸ் நாட்டை சேர்ந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவிப்பதோடு மற்றும் வருடம் வருடம் கலை நிகழ்வின் போது பங்கு பெற்றுகின்ற சிறுவர்கள் மற்றும் சிற்றுண்டி விற்பனையாளர்கள், சிற்றுண்டி செய்து வழங்குகிறவர்கள், நிகழ்ச்சிகளை வழங்கியவர்கள், அதிலிருந்து சேர்க்கப்பட்ட பணத்திலிருந்து ஒரு ஒரு பகுதி தான் இந்த வீடு கட்டுறதுக்கு செலவாயிருக்குது. அந்த அனைத்து சிறுவர்களுக்கும் அந்த நிகழ்விலே பங்கு பெற்று பண உதவி வழங்கிய அனைவருக்கும் எமது வவுனியா பிரதேசம் சார்பாக நன்றி நன்றி சொல்வதோடு மற்றும் வலுவிழந்தோரை தாங்கும் அமைப்பின் பிரதிநிதி அனைவருக்கும் எமது நன்றிகள். அத்தோடு சந்திரபால ஐயா அவர்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். ஏன்னு சொன்னால் அவர் தான் நேரடியாக வந்து பார்த்துட்டு இந்த இவர்களுக்கு இந்த வீடை கட்டி தருவோம் என்று கூறியிருந்தார். அதற்கமைவாக இந்த வீடை கட்டி கொடுத்தமைக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். நன்றி.